கனடாவில் வீதியில் இருந்த மக்கள் மீது வாகனம் மோத செய்யப்பட்டதனால் பலர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வான்கூவர் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. லாபத்தின நிகழ்வுகளுக்காக குழுமியிருந்த மக்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் பலர் காயமடைந்ததாகவும் பலர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இரவு எட்டு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டார தகவல்கள் கூறுகின்றன. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மற்றும் ஆள் அடையாள விவரங்கள் வெளியிடப்படவில்லை. பிலிப்பைன்ஸ் சமூகத்தைச் சேர்ந்தவர்களின் நிகழ்வு ஒன்றில் குழுமியிருந்த மக்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.